அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இதில் விசித்ராமா மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் வந்துட்டாங்கடா நம்ம தலைவி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங் வந்து எனக்கெல்லாம் வந்து வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் வர்றாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் உள்ளே வர்றான். மூணு பேர்த்தையும் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. வாங்கடா வாங்கடா உள்ளே வாங்கடா, உங்களை தான்டா நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து விசித்ராமா வந்து மாயாட்ட சொல்கிறாங்க, நான் வேற ஒன்றை வந்து வின் பண்ணிட்டு வந்துட்டேன், வேற ஒன்றை வந்து நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, என்ன மக்களுடைய மனசையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மானங்கட்ட குரூப் ஒன்று இருக்குல்ல, பூமர் குரூப், அவன் ஒன்று சொல்கிறான், அந்த குரூப் இந்த குரூப்னு சொல்லி தனித்தனியாக பிரிங்கடா பிரிங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த கூல் சைஸ் ஒருத்தர் இருக்கார்ல, இந்த ஆளையெல்லாம் எப்படி திட்டுறேனே தெரில. இப்போ உள்ளே வந்துட்டாங்கல்ல, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் கண்டிப்பாக இருக்கும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூல் சுரேஷை காணாப்பாலை வச்சு பிரி பிரின்னு பிரிச்சுக்கிட்டு இருந்தான். வேணா கொய்யா பழம் மாதுளம்பழம் விற்கிற மாதிரி இருக்கான், ஏதோ விளங்காதவன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது மாதிரி வச்சு இன்னைக்கு இருக்குது கூல் சுரேஷு விசித்ராமா உள்ளே வந்துட்டாங்களா உனக்கு இருக்குடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிக்சன் வந்துட்டார் இல்லையா, அவர் சொல்கிறாரு நான் முப்பது பர்சன்ட் பண்ணுனா அவங்க வந்து நூறு பர்சன்ட் வந்து அதை வந்து பண்ணி விட்டுறாங்க, பெருசாக்கிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அப்படி இல்லை நிக்சன், நீங்கள் முப்பது பர்சன்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்க நூறு பர்சன்ட் பண்ணாமல் இருப்பாங்க. இதுதான் அங்கே கணக்கு. பிக் பாஸை பொறுத்தவரை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை வந்து சொல்லுவாங்க. நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பில்டப் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. எனிவே இந்த இந்த ப்ரொமோ பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா விசித்ரா மாசா ஒரு பன்னெண்டு மணிக்கு போல் வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. நம்ம லைவை பார்த்து லைவ் அப்டேட் கொடுப்போம். இந்த பூமர் கும்பலுக்கு என்ன செருப்படி விசித்ராமா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.